The Rise of Nationalism in Europe introduction. இந்த வீடியோவில் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பேஜ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க கண்டென்ட்டை நீங்கள் படித்து பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஆனால் நான் ஒரு கதை மாதிரி சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த பிக்சரை ஃப்ரெட்ரிக் சரையூருன்றவர் எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வரைஞ்சார். அவர் ஒரு ஃப்ரெஞ்ச் ஆர்டிஸ்ட்டு. ஸோ இந்த பிக்சரை வச்சு தான் இந்த லெசனே நான் முக்கால்வாசி சொல்ல போகிறேன். இப்போ இந்த பிக்சரில் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய உடஞ்சி போன கிரீடம், வாள், இது மாதிரி போருக்கு தேவையான எல்லா ஆயுதங்களும் இருக்கும். இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா, அந்த காலத்தில் எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்லேயும் சரி அதுக்கு முன்னாடியும் சரி யூரோப்பில் வந்து மன்னராட்சி தான் நடந்தது. அதாவது அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ரூல் ஆஃப் மொனார்க்கின்னு. அவங்களுடைய ஆட்சியை குறிக்குது. அவங்களோட ஆட்சியெலாம் இது மாதிரி சதறி போச்சு, உடஞ்சி போச்சு, நொறுங்கி போச்சுன்றது குறிக்கிறது தான் இந்த பிக்சர். அதாவது உண்மையிலே வந்து எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் இந்த மாதிரி மொனார்க்கி ஆட்சிலாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் முடியல. இது வந்து ஒரு கனவு, அவருடைய ட்ரீம். இது மாதிரி அதெல்லாம் முடியணுன்றது ட்ரீம். அதை தான் இது வந்து சிம்பாலிக்காக அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சுன்றதை குறிக்குது. ஸோ இந்த மாதிரி நடந்த மன்னர் ஆட்சிக்கு பேர் அப்சல்யூட்டிஸ்ட். அதாவது மன்னர் ஆட்சியில் வந்து எல்லா மக்களும் வந்து சமமாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க, ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இதுக்கு பேர் தான் அப்சல்யூட்டிஸ்ட். ஓகே, அப்சல்யூட்டிஸ்ட்க்கு ஆப்போசிட் பேர் உட்டோப்பியன். உட்டோப்பியன் என்னென்னா அந்த அந்த சொசைட்டி வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட், அதில் எல்லா மக்களும் சமமாக இருப்பாங்க. அதாவது நம்ம இப்போ இந்தியாவில் இருக்க மாதிரி டெமோக்ராட்டிக் ஃப்ரீடம் நிறைந்த கவர்மெண்ட்டு. ஓகேவா? ஸோ இதுதான் அவருடைய கனவு. இதுக்கு தான் அவர் அந்த மக்கள்லாம் நிறைய மக்கள் அந்த வரிசலாக வராங்கல்ல, அது வந்து எதை குறிக்குதுன்னா உட்டோப்பியன். அதுதான் அவர் சொல்ல விரும்புகிறார், உட்டோப்பியன் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ இதில் மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய க்யூவில் நடந்து வராங்க இல்லையா? அவங்க கடைசியாக எங்கே வந்து ரீச் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிலை இருக்குது. அதுக்கு அதுக்கு பேர் வந்து சுதந்திர தேவி சிலை, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு லேடி. அது ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஃப்ரீடமை வந்து ஒரு லேடியுடைய ஸ்டாச்சு வச்சு தான் அவங்க சொன்னாங்க. ஓகேவா? அதனால தான் வந்து அதை நோக்கி எல்லோரும் நடந்து வராங்க. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியில் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து அவங்க வந்து ஒரு டார்ச் லைட் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த டார்ச் லைட் எது குறிக்குதுன்னா அறிவுச்சுடர். அதாவது இது வரைக்கும் இருந்த இந்த இருள் சூழ்ந்த மன்னராட்சி விலகி அறிவுச்சுடர் கொடுக்கக்கூடிய சமத்துவ டெமோக்ராட் ஆட்சி வரணுன்றதை அது சொல்லுது.
அடுத்தது ரைட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டாக்குமெண்ட் மாதிரி இருக்க ஒரு புக்ஸ் வச்சுருப்பாங்க. அது வந்து எது எதை குறிக்குதுன்னா ஹியூமன் ரைட்ஸை குறிக்குது. ஓகேவா? இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாங் கியூ இருக்குது. அதில் நிறைய மக்கள் நடந்து வராங்க. அவங்க கையில் கொடி வச்சிட்ருக்காங்க. இந்த கொடி வந்து ஒவ்வொரு நாட்டுடைய தேசிய கொடியை குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் கூட்டத்தில் பார்த்திங்கன்னா வயது வித்தியாசம் இல்லாமல் சின்ன பசங்களும் இருக்காங்க, பெரியவங்களும் இருக்காங்க, மிடில் ஏஜ் குரூப் எல்லா மக்களும் இருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட ட்ரெஸ்ஸு கலாச்சாரம்லாம் வேறு வேறையாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் வெவ்வேறு மனிதர்கள் இருக்காங்க, வெவ்வேறு கலாச்சாரம் இருக்கு இருக்கிற இருக்காங்கன்றது குறிக்குது. சரி, இப்போது இந்த சுதந்திர தேவி சிலையை தாண்டி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொடி இருக்கும். அது ஒன்று வந்து அமெரிக்கா கொடி, யூஎஸ்ஏ உடைய கொடி, இன்னொன்று வந்து சுவிட்சர்லாந்துடைய கொடி. இது என்ன மீன் பண்ணுதுன்னா அமெரிக்காவும் சுவிட்சர்லாந்தும் எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. அவங்க வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக ஆயிட்டாங்க. அடுத்தது சிலை கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு கொடியும் இருக்கும். அந்த ஃப்ரெஞ்சு கொடி என்ன குறிக்குதுன்னா ஃப்ரெஞ்சு நாடும் கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரி, இதுக்கப்புறம் பின்னாடி இருக்க கொடிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னும் சுதந்திரம் அடையாத நாடுகள்னு அர்த்தம். அதாவது அங்கே இன்னும் மன்னராட்சி தொடர்ந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மக்கள்லாம் ஒவ்வொரு கொடியோட சுதந்திர தேவி சிலையை தாண்டும் போது அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அந்த வரிசையில் அடுத்து அடுத்து என்னென்ன கொடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Germany, Austria, Sicily, Poland, England, Ireland, Hungary, Russia. So இங்கெல்லாம் வந்து சுதந்திரம் வரணும்னு சொல்லிட்டு அவர் விருப்பப்படுறார். இது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னா ஏஞ்சல், அப்புறம் ஜீசஸ் கிரைஸ்ட்டு இவங்கெல்லாம் மேலேருந்து பார்த்துட்ருக்காங்க. இது வந்து எதை குறிக்குதுன்னா ஃபீலிங் ஆஃப் ஃப்ரெட்டர்னிட்டி, அதாவது சகோதரத்துவம். அதாவது எல்லா நாடுகளும் வந்து ஒருத்தங்க ஒருத்தவங்க சண்டை போடாமல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், பழகிக்கணும், ட்ரேடை வளர்த்துக்கணும் அப்படின்றத குறிக்குது. இதுதான் அவருடைய கனவு. ஓகேவா? ஸோ இந்த பிக்சர் வந்து நைன்டீன் சென்ச்சுரியில் யூரோப் காண்டினென்ட்டில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தை பேஸ் பண்ணி தான் யூரோப் காண்டினென்ட்டுடைய பல பகுதிகளில் புரட்சி வெடித்து நேஷ்னலிசம் ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்தாங்க மக்கள். அதுக்கு பேர் தான் Rise of Nationalism. அதை பற்றி தான் இந்த சாப்டர் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் அடுத்த வர வீடியோக்களில். சரி, ரைஸ் ஆஃப் நேஷ்னலிசம் ஓகே. ஒரு நேஷன்னா என்ன? ஸோ இதுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய டெஃபினேஷன் சொன்னாங்க நிறைய பேர். அதாவது ஒரு நேஷன்னா ஒரே மொழி பேசுகிறவங்க இருக்கணும், இல்லை ஒரே ரேஸை சேர்ந்தவங்க இருக்கணும், இல்லைனா ஒரே மதத்தை சேர்ந்தவங்க இருக்கணும், இல்லைனா ஒரு காமன் பவுண்ட்ரி இருக்கணும். இப்படி நிறைய டெஃபினேஷன் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு ரேனன் ஒருத்தர் வந்து எயிட்டீன் எயிட்டி டூவில் அவர் வந்து ஒரு லெக்சர் எடுத்தார். அதில் என்ன சொன்னார்னா, ஒரு நேஷன்னா எப்படி இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஹிஸ்டரிக்கல் பாஸ்ட் இருக்கணும், கிரேட் மென், அதாவது முக்கியமான தலைவர்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி இருக்கணும், அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும், இப்படி நிறைய ஒரு டெஃபினேஷன் சொல்லி சொல்லி சொன்னார். அதுதான் ஒரு நேஷன். ஸோ ஒரு நேஷனுக்குள்ளே வெவ்வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்க இருக்கலாம், ஒரு நேஷனுக்குள்ளே வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க இருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அந்த டெஃபினேஷன் தான் எல்லாருக்கும் வந்து கரெக்டுன்னு படித்து அப்புறம் தான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ நைன்டீன் சென்ச்சுரியில் யூரோப்பில் பல பகுதிகளில் புரட்சி வெடித்த பிறகு, அதாவது Rise of Nationalism நடந்த பிறகு, அந்த ரூல் ஆஃப் மொனார்கி சொல்லுவோம்ல, மன்னராட்சியெல்லாம் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் முடிவுக்கு வந்துட்டு டெமோக்ராட்டிக் நேஷன்லாம் உருவானது. ஸோ இந்த டெமோக்ராட்டிக் நேஷனை ரூல் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் வேணும் இல்லையா, அவங்க தான் பொலிட்டிக்கல் லீடர்ஸ். அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸை யார் செலக்ட் பண்ணுவாங்க? மக்கள் தான். எப்படி? எலெக்ஷன் மூலமாக ஓட்டு போட்டு சூஸ் பண்ணுவாங்க. ஸோ எது ஒன்றுமே மக்கள் நினச்சாதான் மக்களால் தான் நடக்கும். அதே மாதிரி அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம் கொடுப்பாங்க மக்கள். ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு வருஷம் அவங்க எப்படி ஆட்சி செய்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. அவங்க ஒரு சமயம் சரியாக ஆட்சி செய்யலைன்னா அவங்கள எடுத்துட்டு அந்த இடத்துல வேற ஒரு சிலருக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. இதுதான் வந்து டெமோக்ராட்டிக் ரூல், மக்கள் ஆட்சி. ஸோ இது மாதிரி மக்கள் வந்து தங்களுடைய ஓட்டு உரிமை மூலமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்கல்ல, அதை அக்செப்ட் பண்ணுறதோ ரிஜெக்ட் பண்ணுறதோ, இதுக்கு பேர் தான் பிளிபிசிட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.